Hey guys, welcome back. நான் thiruchendoor போயிட்டு வந்திருக்கேன்றது உங்களுக்கே தெரியும். போயிட்டு வரும்போது ஒரு சின்ன சர்ப்ரைஸா ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. என்னன்னா இந்த வேலையும் இதுதான் இந்த வேலு, அப்புறம் இது வந்து நாழிக்கிணறு தண்ணி. சாமி பாக்குறதுக்கு என்னவோ 5 மணி நேரம் தாங்க ஆச்சு. ஆனா இந்த நாழிக்கிணறுல தண்ணி வாங்குறதுக்குள்ள வாட்டர் பாட்டில்ல கிட்டத்தட்ட 9 மணி நேரம் லைன்ல நின்னு வாங்கினோங்க. அதுவும் வாட்டர் பாட்டில ஊத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கிட்ட காசை கொடுத்து சண்டை போட்டு அப்படி இப்படி பண்ணி எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீங்க உங்களுக்கு நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு யாரு ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்றாங்களோ அவங்களோட அட்ரஸோட அனுப்பிச்சிங்கன்னா இந்த வேலையும் இந்த நாழிக்கிணறு தண்ணியையும் courier பண்ணலான்னு இருக்கேன். 5 மணி நேரம் லைன்ல நின்னோங்க. அதுவும் நாங்க தூக்கிட்டு போன லக்கேஜையும் சேர்த்து எடுத்துட்டு போனோம் லைன்ல. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவ்வளோ நேரம் லைன்ல நின்னுட்டு கரெக்டா கருவறைக்குள்ள என்டர் ஆகும்போது சில்லுன்னு அப்படியே சென்ட்ரலைஸ்ட் ஏசி, கொஞ்சம் அப்படியே மனசே அப்படியே கொஞ்சம் பாரம் கம்மியான மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு சில்லுன்னு இருந்தது. அப்புறமா சைட்ல வந்து அர்ச்சனை பை வந்து வாங்கிட்டோம் நாங்க சாமிக்குன்னு. அது வாங்க, அது உடைச்சிட்டு வெளியே உடைச்சிடுறாங்க. உள்ள வந்து அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்களாம். அதுக்கு 100 ரூபாய் வேற கேட்டாரு. அந்த நெருக்கத்துல கூட்டத்துல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. 100 ரூபாய் வேற சேஞ்ச் இல்ல அப்பன்னு பார்த்து. அப்புறமா ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு, பின்னாடி அத்தை கிட்ட கேட்டு, அப்படி இப்படி மாத்தி லெஃப்ட் கையில குத்துட்டாங்க. ஏன்னா கூட்டமா இருந்துச்சு. 100 ரூபாய் 100 ரூபாய் ticket வாங்கி வருவாங்க இல்லையா, அவங்களையும் ஒன்னா சேர்த்து விட்டுட்டாங்க. அப்படியே 4-5 ரோ அந்த சின்ன கருவறைக்குள்ளேயே எப்படியும் 4-5 ரோ வந்திருக்கும். அதுல லெஃப்ட் கையில குத்துட்டேன் அவர்கிட்ட. அவரா அப்படியே சைலண்டா இருக்கிற இடத்துல அப்படியே வான்னு ரொம்ப சவுண்டா கத்திட்டாரு. என்னம்மா இது லெஃப்ட் கையிலயா குடுப்ப சாமிக்கு அர்ச்சனை பண்றது அப்படின்னு சொல்லி கத்திட்டாரு. நான் அப்பயும் சொல்றேன், 50 ரூபாய் இருக்குங்க, 50 ரூபாய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நான் இல்ல 100 ரூபாய் தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அப்படி இப்படி தேடி கண்டுபிடிச்சு சில்லறை அந்த கூட்டத்திலயும் லக்கேஜை வச்சுட்டு சில்லறையை தேடி கண்டுபிடிச்சு லெஃப்ட்ல கொடுத்துட்டேன். அதுக்கு கத்துனாரு பாருங்க, எல்லாரும் என்னையே பார்த்தாங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்புறமா உள்ள போனேன். உள்ள போயிட்டு இவ்வளவுதாங்க சாமி. அது வேற நாங்க போற டைம்க்கு கரெக்டா 12 o'clock நினைக்கிறேன். அப்ப மறுபடியும் இன்னொரு தடவை அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்களாம். தெரை போட்டுருவாங்க சீக்கிரம் போங்க, தெரை போட்டுருவாங்க சீக்கிரம் போங்கன்னு வேற கத்திட்டே இருந்தாங்க. ஏன்னா பின்னாடி இருக்கவங்க எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க போல அந்த லைனோட. அந்த தெரை போட்டு மறுபடியும் ரெடி பண்ணி நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து 1 o'clock மேலதான் விடுவாங்களாம். அது கரெக்டா நாங்க அந்த அந்த நெக்ஸ்ட் மொமெண்ட்ல போயிட்டோம். சுத்தமா முடியவே இல்லை. பசங்க வேற 2 பேரும் இருக்காங்க. அத்தை எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்கன்னு தெரியல, யார் எங்கன்னா இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாவே போயிட்டேங்க. அந்த பை அர்ச்சனை பை எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அப்படியே சாமி பாக்குறதுக்கு வெறும் 5 செகண்ட் தாங்க. 5 மணி நேரம் அவ்வளோ நேரம் நின்னு அவ்வளோ வேர்த்து ஊத்த உள்ள போய் பார்த்தா 5 செகண்ட்ல போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க. சாமி சிலை வந்து ரொம்ப கீழே இருக்குங்க. கீழே இருந்துச்சு, இவ்வளவுதான் இருக்கும் போல சிலை. நல்லா ஹைட்டா வந்து ஒரு பிளைவுட் மாதிரி பெஞ்ச் மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. அதுல ஏறி இப்படி இறங்கணும், ஸ்லாண்டிங்கா வச்சிருக்காங்க. அது இறங்கி இப்படி வரணும். அந்த கேப்ல அங்க ஒரு அக்கா இருந்தாங்க. நம்ம வாய்தான் சும்மா இருக்காது, தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொன்னோடனே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு தூரம் வயசானவங்க எல்லாம் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இப்படி வச்சிருக்காங்க குழந்தைங்களெல்லாம், அவங்க எல்லாம் பார்க்கணும் இல்லையா? அடுத்த செகண்டே தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த அக்கா கிட்ட கேட்டேன். செம்ம ஃபேரா அழகா இருந்தாங்க, ஐடி கார்டு போட்டிருந்தாங்க, உள்ளேயே கருவறையிலேயே வேலை செய்யறவங்க போல. அவங்க கிட்ட கேட்டேன், அக்கா நீங்க நாங்கெல்லாம் 5 மணி நேரம் லைன்ல நின்னுட்டு வரோம், நீங்க 12 மணி நேரம் இங்க வேலை செய்றீங்க, சாமியை அப்படியே பாக்குறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லம்மா 8 மணி நேரம் தான் நான் வேலை செய்யறேன் அப்படின்னாங்க. சரிக்கா 8 மணி நேரம் வந்து சாமியை நேரா நின்னு பார்த்துனே இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, அதுக்கு அவங்க ஒரு பதில் சொன்னாங்க. அது என்ன பதிலா இருக்கும் அப்படின்றத யோசிச்சு சொல்லுங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் பளிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பதில தான் அவங்க சொன்னாங்க. அது என்னன்றத யோசிச்சு சொல்லுங்க. இந்த வேலையும் நாழிக்கிணறோட தண்ணியும் கண்டிப்பா உங்களுக்கு பார்சல் அனுப்பப்படும். அதே மாதிரி கமெண்ட்ஸ் வரவேற்கப்படும். கரெக்டா யார் கமெண்ட் பண்றீங்களோ அவங்களுக்கு என்னோட மெயில் ஐடியோ இல்ல போன் நம்பரோ நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன். அட்ரஸ் வந்து அதுல சென்ட் பண்ணிடுங்க. நான் இந்த வேலையும் தண்ணியும் உங்களுக்கு courier அனுப்பிடுவேன் உங்க அட்ரஸ்க்கே. நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye.